Hi நண்பா, இப்போது எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அமராவதிபாளையத்தில் இருக்கிற தம்பு மெமோரியல் ட்ராஃபியோட மூணாவது வருஷத்தில் இருக்கிறோம். இது ஃபஸ்ட்டு மேட்ச்சு. இந்த மேட்ச்சு வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவெஞ்சர்ஸ் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிக்கிறாங்க. மேட்ச்சுக்கு 8 ஓவர், ஃபஸ்ட்டு 2 ஓவர் வந்து பவர் பிளே. பொறுத்து வந்து பார்ப்போம் எந்த டீம் வெற்றி பெறுறாங்கன்னு. ஹாய் நண்பா, இப்போது எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அமராவதிபாளையத்தில் இருக்கிற தம்பு மெமோரியல் ட்ராஃபியோட மூணாவது வருஷத்தில் இருக்கிறோம். இது ஃபஸ்ட்டு மேட்ச்சு. இந்த மேட்ச்சு வந்து யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அலிகேட்டர்ஸ் விசஸ் அவெஞ்சர்ஸ். இதில் வந்து அவெஞ்சர்ஸ் டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிக்கிறாங்க. மேட்ச்சுக்கு 8 ஓவர், ஃபஸ்ட்டு 2 ஓவர் வந்து பவர் பிளே. பொறுத்து வந்து பார்ப்போம் எந்த டீம் வெற்றி பெறுறாங்கன்னு. அலிகேட்டர்ஸ் டீமுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பாண்டியா, நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது இசாக். அவெஞ்சர்ஸ் டீமுக்காக first over power play over வீச வந்திருக்கிறப்பல துரை. மூன்றாவது வருஷத்தோட ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பால் நல்ல ஆஃப் சைடில் கவர்ஸ் தலைக்கு மேலே. ஃபஸ்ட் பாலே பவுண்ட்ரி பாண்டியாவோட பேட்லேருந்து. லாங்கால ஃபீல்டு இருக்கிறாங்க. Single. Excellent delivery, dot ball. Bat out side. First ஓவர்லேயே wicket எடுத்துக்கிறாப்புல, out. சூப்பரான டெலிவரி, நல்ல கீப்பிங். பேட்டில் பட்டு பால் கீழே தான் வந்தது, நல்லா எடுத்துருக்கிறாப்புல கீப்பர். ஐசாக் தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல. அலிகேட்டர்ஸ்க்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ரஜத் ஸ்ட்ரைக்கில். எக்ஸலண்ட் டெலிவரி, நல்ல உள்ள ஏக்கரை வச்ச பால், நல்ல பால். ஃபஸ்ட் பால் வந்து ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கு அடுத்த பால் வந்து பேக் டு பேக் வந்து நல்லா கம்பேக் கொடுத்துருக்கிறப்பல துரை. First over long delivery, பேடிப்பாவோ catch miss பண்ணியிருக்கிறாருங்க keeper. ஈஸியான கேட்ச் எடுத்திருந்திருக்கலாம், கொஞ்சம் ட்ரை பண்ணாப்புல, இருந்தாலும் டாட் பால் ஓவர். அலிகேட்டர்ஸ் தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 5 ரன் எடுத்திருக்கிறாங்க, ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது ஓவர் வீச வந்துருக்கிறாப்புல சதீஷ். ஆளே இல்லைங்க, நல்ல ஒரு கூட்டல் சாட்டு, பவுண்ட்ரி.
லெக் பைன்னு நினைக்கிறேன். டாட் பால். லெஃப்ட் திரும்பினாரு, பாடியில் பட்டிருக்கு. லெக் பைக்கு ரன் இருக்குது. Dot ball. Dot ball. இறங்கி போனாப்பில் லாங் ஆனில் தரையோட தரையோட தான் போயிருக்குது. நல்ல ஒரு ஸ்டாப். சிங்கிளோட நிப்பாட்டுறாங்க. சிங்கிள். லாங் ஆனில் ஒரு சிங்கிளோட நிப்பாட்டி வைக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த பால் வந்து கிரீஸ் நோ பால். அடுத்த பால் ரீபாலு, ஃப்ரீ ஹிட்டு. இந்த பால் ஃப்ரீ ஹிட்டு. சூப்பரான டெலிவரி. Dot ball. லெக்கில் இருந்த ஃபீல்டரை சர்க்கிள்குள்ளார உள்ளே கொண்டு வந்துருக்கிறாரு. லாங் ஆஃபை வெளியில் ஏற்றி இருக்கிறாரு. லெக் பைக்கு ரெண்டு இருக்குது. பவுலர் சைடு த்ரோ. அங்கே ஆள் இல்லை. டூ அழுத்துறாங்களா? லாங் ஆஃபில் பேக்கப் நல்லா இருந்தாப்புல. சிங்கிள். அலிகேட்டர்ஸ் தன்னோட அணிக்காக 2 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 12 ரன் எடுத்திருக்கிறாங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக மூணாவது ஓவர் வீச வந்திருக்கிறப்பல துரை. ஃபஸ்ட்டு 2 ஓவர் பவர் பிளே முடிஞ்சது. இது மூணாவது ஓவர். பேட்டிப் அவுட் சாட். வந்த முதல் பாலே வந்து அழகாக அரை குழியில் குத்தி போட்டார். பேட்ஸ்மேன் கொஞ்சம் ஏமாந்துட்டார். விக்கெட் எடுத்துருக்கிறாரு. நல்ல கீப்பிங். அலிகேட்டர்ஸ் டீமுக்காக அடுத்த new batsman Rajkumar. Durai to Raj. ஸ்லிப்பில் ஆள் இல்லை, கொஞ்சம் சர்க்கிள் ஒட்டி தான் இருக்கிறாங்க. Single. Leg bye, leg bye run இருக்குது. பவுலரே வந்திருக்கிறாப்புல. Dot ball. Excellent delivery. Dot ball. Left திரும்பினாரு. Slow Balu. Appeal பண்ணுறாங்க. Not out. Dot ball. நல்லா ஹைட்டு தான் ஏறுது. விண்டு பேட்ஸ்மேனுக்கு சாதகமாக தான் கம்பல்சரி இருக்கும். கிரவுண்டுக்கு வெளியில் 6. தம்பு மெமோரியல் ட்ராஃபி மூணாவது வருஷத்தோடைய முதல் சிக்ஸை பதிவு செய்கிறாரு பாண்டியாவோட பேட்லேருந்து, அலிகேட்டர்ஸ் டீம்லேருந்து. ஓவர். அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் வருண். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அலிகேட்டர்ஸ் டீமோட batsman Raj. Varun to Raj. Toss ball miss பண்ணியிருந்தா போல்டாக இருக்கும். ஃபீல்டர் வந்துட்டு இருக்கிறாப்புல. ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குது. பால் பவுண்ட்ரி ராஜாவோட பேட்லேருந்து.
சிங்கிள். லெஃப்ட் திரும்பினாப்பில் நல்ல ஷாட், சிக்ஸா பால் ஒன் பிச் பவுண்டரியில் முடிச்சிருக்கிறாரு. Single. Varun to Raj. தலைக்கு மேலே ஒன் பிச் பவுண்ட்ரி ராஜோட பேட்லேருந்து. அலிகேட்டர்ஸ் தன்னோட அணிக்காக 4 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 33 ரன் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த நியூ பவுலர் அஞ்சாவது ஓவர் வீச வந்துருக்கிறாப்புல Prabhu. Single. Slow ball, dot ball. Leg bye single. Dot ball. Prabhu எக்ஸலண்ட்டாக ஓவர் வீசிட்டு இருக்கிறாப்புல. இத்தனைக்கும் ஸ்பீடெல்லாம் கிடையாது, ஒரு 2 ஸ்டெப்பு பவுலிங் தான். நல்லா ஒரு தூக்கி தூக்கி தான் போடுறாப்புல. இருந்தாலும் பேட்ஸ்மேனால் ஆட முடியறதில்ல. பேக் டு பேக் டாட் பாலாக கொடுத்துட்ருக்கிறாரு. பேட்டிப்பு இருந்தாலும் அவுட்டு. பேட் ஏரில் தான் இருந்தது. சூப்பரான கீப்பிங், சரியான ரன் அவுட்டு. ராஜ் நல்லா ஆடிட்டு இருந்தாப்புல. பேட்டை கீழே வைக்காமல் அப்படியே அசால்ட்டாக வந்தாப்புல. அது ஒரு எக்குத்தப்பான ஒரு த்ரோவாக இருந்தாலும் கரெக்டாக தெரியாமல் பட்டாலும் அது நான் தேவையான ஒரு விக்கெட்டு. அலிகேட்டர்ஸ்க்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் முத்து. ஐந்தாவது ஓவர் கடைசி பந்து. பிரபு டு முத்து. சூப்பராக திருப்பினாப்பிள்ளைங்க. வந்த முதல் பாலே வந்து நல்லா பவுண்ட்ரி அடிச்சிருக்கிறாப்புல முத்து. ஓவர். அலிகேட்டர்ஸ் தன்னோட அணிக்காக 5 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 39 ரன் எடுத்துருக்கிறாங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக ஆறாவது ஓவர் வீச வந்திருக்கிறாப்புல பூவரசன். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அலிகேட்டர்ஸ் டீமுக்காக பாண்டியா. ஆறாவது ஓவர் முதல் பந்து. கொஞ்சம் விலகி வந்திருக்குது. ஒயிட். போன பால் ஒரு வைடு.
Single. Poovarasan to Muthu. போல்டுங்க. முத்து ஏமாந்துட்டாப்புல. நல்ல பாலில் நல்ல ஃபோர்ஸ் இருந்தது. நல்லா அரைக்குழியில் குத்தி போட்டாலும் பாலில் நல்ல ஃபோர்ஸ் இருந்தது. அதன் காரணமாக வந்து விக்கெட். கடைசி 16 பந்துகள் இருக்குது வெளியில். இனி வரக்கூடிய பேட்ஸ்மேன் எல்லாமே ஹிட்டிங் ஆடி ஆகணும். இந்த ஸ்கோர் பத்தாது. கம்பல்சரி தம்பு மெமோரியல் ட்ராஃபியோட கிரவுண்டை பொறுத்தளவுக்கு ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 to 120 வந்தால் தான் ஜெயிக்க முடியும். அதுக்கு கீழே இருந்ததுன்னா ஆஃப்னர் டீம் வந்து அழகாக வந்து விண்டை வந்து யூஸ் பண்ணி கீழே தரையோடய அடித்து வின் பண்ணிடுவாங்க. ஏன்னா ஃப்ளாட் வந்து நல்ல ட்ராக்கு மட்டும்தான் நல்லா இருக்குது. கிரவுண்டு ஃபுல்லாக நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது. பால் பட்டாலே உருண்டே ஓடிடும். அலிகேட்டர்ஸ் டீமுக்காக அடுத்த new batsman Krishnakumar. Poovarasan to Krishnakumar. Just miss, middle விட்டு தான் இறங்கி இருக்குது. இதுவும் விக்கெட் பிடுங்கியிருக்கும். நல்ல ஃபேஸ் இருந்தது. Dot ball. Back to back dot பாலாக கொடுத்துட்டு இருக்கிறாரு Poovarasan. Dot ball. Team Krishnan. Stop பண்ணியிருக்கிறாப்புல. Single. Throw, ஆனால் ரன்னர் உள்ளே வந்துட்டாப்புல. ஸ்டிக்கில் பட்டு ஆட்டோமேட்டிக்காக 2 ஓடுறாங்க. நல்ல த்ரோ, ஸ்டிக்கில் பட்டுருச்சு. ஆனால் அதுக்கு உள்ளார பேட்ஸ்மேன் பாண்டியா நல்லா ரன்னிங் கொடுத்து உள்ளே போயிருக்கிறாப்புல. 2 run over. Alligators தன்னோட அணிக்காக வந்து 6 ஓவர் முடிஞ்ச நிலமையில் 44 ரன்கள் எடுத்துருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ்க்காக 7வது ஓவர் வீச வந்துருக்கிறாப்புல பிரபு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது அலிகேட்டர்ஸ் டீமுக்காக. வந்ததுலேருந்து ஹிட்டிங் ஆடுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. பால் சிக்க மாட்டேங்குது. Batsman name Krishna. Compulsory Alligators இனி வரக்கூடிய 12 பந்தையும் ஹிட்டிங் ஆட ட்ரை பண்ணும். கிருஷ்ணா வந்ததுலேருந்து அதை தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. பந்து மாட்ட மாட்டேங்குது. பார்ப்போம். பிரபு டு கிருஷ்ணா. உள்ளேயே சொருகனை வந்து டாட் பால். பிரபு போன ஓவர் வீசுனதுக்கும் இந்த ஓவர் வீசுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே 2 ஸ்டெப் பவுலிங் தான். போன ஓவர் ஃபுல்லாக தூக்கி போட்டார். கேட்ச் எடுத்துருக்கலாம், கைப்பட்டிருக்குது. நல்ல ஒரு ஸ்டாப். அவர் இருக்கிற ஹைட்டுக்கு அவரே எடுத்துருந்துருக்கலாம். எதிர்பார்க்கலையாட்டிருக்குது. சிங்கிள். பிரபு டு பாண்டியா.
பால் வைட். போன பால் ஒரு வைடு. பேட்ஸ்மேன் 2 அழுத்த சொல்லியிருக்கிறாரு. 2 அழுத்துவாங்களா? அழுத்திட்டாங்க. 2 backup 2 run. Ball wide, ball wide. விட்டு பிடிக்கிறாரு. இது ஒரு ஸ்ட்ராட்டஜியான்னு கூட தெரில. 2 ரன். பாண்டியா நல்ல சுறுசுறுப்பாக நல்லா ஓடுறாரு. நல்ல ரன்னிங் இருக்குது. அலிகேட்டர்ஸ் டீமுக்காக ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இப்போ வரைக்கும் பாண்டியா ஸ்ட்ரைக்கில் இருக்கிறாரு. ஹிட்டிங் போகணும், பொறுத்து வந்து பார்ப்போம். பிரபு டு பாண்டியா. சொன்ன மாதிரியே ஹிட்டிங்கை தான் ட்ரை பண்ணாங்க. லெக் பைக்கு ரன் இருக்குது. பவுலரே வந்து எடுத்துருக்கிறாப்புல. Dot ball. Prabhu to Pandya. Left திரும்பி இருக்கிறாரு. இதுவும் நல்ல பால். ஓவர். அலிகேட்டர்ஸ் தன்னோட அணிக்காக 7 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 56 ரன் எடுத்திருக்கிறாங்க. 4 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக கடைசி ஓவர் வீச வந்திருக்கிறாப்புல. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி ஓவர். பூவரசன் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Krishna. 8th over first ball. அவரே போட்டு அவரே எடுத்துருக்கிறாரு. மிஸ் பண்ணியிருக்கிறாரு. சிங்கிள். நல்ல ஒரு குட் ஸ்டாப், நல்ல ஒரு கீப்பிங். Dot ball.
எங்க அடிக்கிற யோசிச்சாரா? ஏய் எங்க அடிக்கிற?
த்ரோ, தப்பான த்ரோ, மிஸ் பண்ணியிருக்கிறாரு. 4 ரன்கள் ஓடி எடுத்தாச்சுங்க. ஓவர் த்ரோ காரணமாக 4 ரன்கள் ஈஸியாக எடுத்துட்டாங்க. பால் ஒன் பிச் பவுண்டரி பாண்டியாவோட பேட்ல இருந்து. முதல் இன்னிங்ஸோட கடைசி ஓவர், கடைசி பந்து. நல்ல ஒரு பாடி அட்டாக். சிங்கிள் தான் போவாங்க.
Single. Alligators தன்னோட அணிக்காக 8 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 62 ரன் எடுத்திருக்கிறாங்க. அவெஞ்சர்ஸ் தன்னோட அணி வெற்றி பெற 8 ஓவருக்கு 63 ரன் எடுத்தால் அடுத்த சுற்றுக்கு உள்ளே போகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஹாய் நண்பா, இது தம்பு மெமோரியல் ட்ராஃபி மூணாவது வருஷத்துடைய. ஹாய் நண்பா, அவெஞ்சர்ஸ் சேசிங் இறங்கிட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது சுகுமார், நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது வருண். அலிகேட்டர்ஸ் டீமுக்காக first over power play over வீச வந்திருக்கிறாப்புல இசாக். அவெஞ்சர்ஸ் வெற்றி பெற 63 ரன் எடுக்கணும். செகண்ட் இன்னிங்ஸோட first over first ball. Ball wide. Batsman 2 அழுத்த கேட்குறாங்க. 2 ரன். பால் வைட். நல்ல ஒரு body attack. Single. Dot ball. Ball no ball, crease no ball. அடுத்த பால் ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ ஹிட்டு. பவுண்டரி. மிஸ் பண்ண கம்பல்சரி பவுண்டரி. அது மாதிரியே தான் நடந்திருக்குது. மிஸ் பண்ணியிருக்கிறாரு. அதன் காரணமாக பவுண்டரி. வருணோட பேட்லேருந்து பேக் டு பேக் 2 பவுண்டரி. மறுபடியும் சேம் திசை, back to back hattrick boundary வருணோட பேட்லேருந்து. இதோட இந்த ஓவர் முடியுது. அவெஞ்சர்ஸ் தன்னோட அணிக்காக ஒரு ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 18 ரன் எடுத்துருக்காங்க. ஒரு விக்கெட் கூட இல்லை. அலிகேட்டர்ஸ் டீமுக்காக அடுத்த நியூ பவுலர் பூபதி. கடைசி பவர் பிளே ஓவர். ஹைட் ஏறி இருக்கு. இசாக் பிடிப்பாப்லையா? கேட்சு. பூபதி வந்த முதல் பாலே வந்து விக்கெட் எடுத்து கொடுத்துருக்கிறாப்புல. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த new batsman Avengers Basha. Single. Boopathi to Varun. நல்ல ஒரு good shot. Dot ball. Left திரும்பினாப்பில் bad deep இருந்தாலும் டாட் பால். நல்ல ஒரு பவுலிங் பூபதி கையிலிருந்து.
நல்ல ஷாட், ஒன் பிச் பவுண்டரி வருணோட பேட்ல இருந்து. டாஸ் பால் ஏமாந்துட்டாரு. லெக் பை, லெக் பைக்கு ரன் இருக்குது. இருந்தாலும் ரன்னர் வந்து வேண்டான்ட்டாப்ல. Dot ball, over. Avengers தன்னோட அணிக்காக 2 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 23 ரன் எடுத்திருக்காங்க. ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அலிகேட்டர்ஸ் டீமுக்காக மூணாவது ஓவர் வீச வந்திருக்கிறப்பல கிருஷ்ணா. பவர் பிளே முடிஞ்சது. கிருஷ்ணா டு பாஷா. லெஃப்ட் திரும்பினாப்பில் நல்லா லைனை பிடிச்சி போட்டிருக்கிறாரு. Dot ball. அங்கே ஃபீல்டரு லாங்கில் இருக்கிறாரு. ஓடி வந்து தடுக்க முடியுமான்னு தெரில. பால் நல்லா ஸ்போர்ட்ஸாக போயிட்டுருக்குது. பால் பவுண்ட்ரி பாஷாவோட பேட்டில் இருந்து. சென்சபிளாக சிங்கிள் மாற்றி விட்டுருக்கிறாப்புல. வருண் ஸ்ட்ரைக்குக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காகவே பிளான் பண்ணி சிங்கிள் மட்டும் மாற்றி விட்டுருக்கிறாப்புல பாஷா. Excellent delivery, dot ball. Height தான் ஏறி இருக்கு. ஆனால் அங்கே பிடிக்கிறதுக்கு பாண்டியா நல்லா ரன்னிங்கில் வந்துட்டு இருக்கிறாப்புல. நல்ல ஒரு நல்ல குட் டேக்கன். வருண் தன்னோட விக்கெட் வந்து வெளியே போகிறாப்புல. நல்ல ஒரு ரன்னிங் கேட்ச் பாண்டியா கையிலேருந்து. அவெஞ்சர்ஸ்க்காக அடுத்த நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரபு. இவர் ஓவர் நல்லா வீசினார். பேட்டிங் என்ன பண்ணுறாருன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். வந்தோடனே லெஃப்ட் திரும்பினாப்புல. லெக் பை, லெக் பைக்கு ரன் இருக்குது. Single, over. Avengers தன்னோட அணிக்காக 3 ஓவர் முடிஞ்ச நிலைமையில 29 ரன் எடுத்துருக்காங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அலிகேட்டர்ஸ்க்காக அடுத்த நியூ பவுலர் அருண். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரபு. அருண் டு பிரபு. அழகாக வர்ற பாலை அப்படியே திருப்பி விட்டாருங்க. ஆளே இல்லாத பக்கத்தில் ஒரு பவுண்ட்ரி பிரபுவோட பேட்டில் இருந்து. Dot ball. Excellent delivery, dot ball. Back to back dot ball. மொதல் பால் மட்டும் தான் தப்பு பண்ணிக்கிறாரு அருண். அதுக்கு அடுத்த பால் எல்லாமே டாட் பாலாக கொடுத்துட்டு இருக்கிறாரு. Dot ball.
ஆளே இல்லை, பவுண்ட்ரி, ஓவர். அவெஞ்சர்ஸ் தன்னோட அணிக்காக 4 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 37 ரன் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அலிகேட்டர் டீமுக்காக அடுத்த new bowler Krishna. Excellent delivery, dot ball. கடைசி 23 பந்துகளுக்கு 26 ரன் எடுக்கணும். பந்தை விட 3 ரன் தான் அதிகம். நல்லா உள்ளேயே சொருவன பந்து. சிங்கிள். நல்ல ஒரு ஃபீல்டிங், டாட் பால். லாங் ஆஃபில் போயிட்டுருக்குது. சிங்கிள் தான் ஓட முடியும். Throw miss, single. Wide. Two அழுத்த கேட்குறாங்க பாண்டியா கையில். மிஸ் ஃபீல்டிங் விட்டு எடுத்ததன் காரணமாக ஒரே ஸ்ட்ரோக்கில் எடுத்திருக்கலாம். நல்ல த்ரோ ஸ்டிக்கில் வரப்பட்டிருக்குது, இருந்தாலும் ஓடல. 2 ரன். 2 ரன். அவெஞ்சர்ஸ் தன்னோட அணிக்காக 5 ஓவர் முடிஞ்ச நிலைமையில் 44 ரன்கள் எடுத்திருக்கிறாங்க. 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அலிகேட்டர்ஸ் டீமுக்காக அடுத்த ஓவர் வீச வந்திருக்கிறாப்புல அருண். ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பிரபு. கடைசி 18 பந்துகளுக்கு 19 ரன் அடிக்கணும் அவெஞ்சர்ஸ் வெற்றி பெற. பொறுத்து வந்து பார்ப்போம். அருண் டு பிரபு. ஓ ஷே, ரன் அவுட்டுக்குண்டான வாய்ப்பா? அவுட். ரன்னரோடைய பேட், அதாவது பாஷாவோட பேட்லேயே பந்து பட்டு பந்து நேராக போக வேண்டியது பாஷாவோட பேட்டில் பட்டு நேராக கீப்பருக்கே வந்திருக்குது. அதை கீப்பர் எடுத்து த்ரோ வச்சுருக்கிறாரு. Easy run out. ஒரு பேட் லக்குன்னு சொல்லலாம். பாஷா தன்னோட விக்கெட்லேருந்து வெளியே போகிறாப்புல. அவெஞ்சர்ஸ் டீமுக்காக அடுத்த new batsman Poovarasan. Arun to Poovarasan. ஃபைனலுக்கு தான் பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். பால் வைட்.
லாங் ஆஃபில் பாண்டியா ஒன் பீச்சில் பவுண்ட்ரி கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தால் ஏதாவது குத்தி பம்ப் ஆகும்போது தடுத்து இருந்திருக்கலாம். வெயிட் பண்ணி எடுக்கலான்னு வெயிட் பண்ணார். அது பந்து அவரை ஏமாற்றி ஒன் பீச் பவுண்ட்ரியாக போயிருக்குது. பூவரசனோட பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி. பால் வைட், பைஸில் ஒரு ரன், 2 ரன் மொத்தம். சிங்கிள். கேப் ஷாட்டில் நல்ல ஒரு குயிக் ஃபோர் பூவரசனோட பேட்லேருந்து. அவெஞ்சர்ஸ் டீம் வெற்றி பெற 7 ரன் இன்னும் எடுக்கணும். அதை தடுத்து நல்ல பவுலிங் வீசுகிறாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அருண்கிருந்து ஒரு நல்ல கம்பேக், டாட் பால். நல்ல ஒரு டாட் பால், ஓவர். அவெஞ்சர்ஸ் வெற்றி பெற கடைசி 12 பந்துகளுக்கு 7 ரன் எடுக்கணும். அதை பீட் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். அலிகேட்டர்ஸ்க்காக அடுத்த நியூ பவுலர் ராஜ். ஒரு அட்டம்ப்டில் எடுக்கலை, இருந்தாலும் சிங்கிள். ஹைட்டு தான் ஏறுது. கிரவுண்டுக்கு வெளியில் 6. அவெஞ்சர்ஸ் டீமோட பூவரசன் அவங்க டீம் எவ்வளோ ரன் தேவையோ அதை கரெக்டாக 6 அடித்து மேட்சை வந்து அடுத்த சுற்றுக்கு உள்ளே நவுத்தி இருக்கிறாரு. தம்பு மெமோரியல் ட்ராஃபி 3ஆம் ஆண்டு நடந்த முதல் இன்னிங்ஸில் அவெஞ்சர்ஸ் டீம் தன்னோட வெற்றிக்கனியை பறிச்சிருக்கிறாங்க. டூவெல் கிரிக்கெட் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.